அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடலும் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். திருச்செந்தூர் வேலவனே. இன்றைக்கி என்னங்க சொல்ல போகிறீங்க? எனக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா வாழை மரம் இருக்குது. வாழை மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மரம் தான் வைப்பாங்க. அதுக்கப்புறம் அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக களை வந்து அப்படியே பெரிய பெரிய தோப்பு மாதிரி அது உருவாகும். இந்த வாழை மரம் வாழ்வாங்கு வாழை மரம் எப்படி கொலை கொலையாக வந்து மரங்கள் எப்படி அடுத்த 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 ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் எப்படி பெருகிக்கிட்டே வருதோ அந்த மாதிரி நம்ம குடும்பங்கள் வாழையடி வாழையாக வாழை மரம் போல் நம்முடைய குலங்கள் செழிக்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வாஸ்துபடி வீடு கட்டி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா இந்த மாதிரி வாழை மரம் போல் நம்ம குடும்பம் ஒரு தோப்பாக மாறும். செல்வ செழிப்பான வாழ்க்கைகள் வாழ்வாங்க. வாழை மரம் எங்கே இருக்கலாம் அப்படி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடாது. தனியாக நீங்கள் இடம் வாங்கி அங்கே வச்சுக்கலாம். ஒரு கழனி வச்சுருக்கீங்க அப்படின்னா அங்கே வச்சுக்கலாம். இல்லை தோப்பு வச்சுருக்கீங்கன்னா அங்கே வச்சுக்கலாம். வீட்டில் ஏதோ ஒரு மரம் ரெண்டு மரம் அது கூட எங்கே அதுக்கே இருக்கக்கூடாது. ஆக்சுவலாக தேவைப்பட்டால் தென்மேற்கில் வச்சுக்கலாம். இந்த தென்கிழக்கில் நான் தண்ணி சிக்கன் தண்ணி ஒரு கிச்சன்லேருந்து வர தண்ணியை வந்து நான் அப்படியே அங்கே விட்டுறேன் வாழை மரத்துக்கு அங்கே வைக்கிறேன்னா அங்கே வைக்கக்கூடாது. வீட்டில் இருக்கவே கூடாது. நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தென்மேற்கில் ஒன்றா வச்சுக்கோங்க. ரொம்ப மரம் வராத அளவுக்கு பார்த்துக்குங்க. ஒரு மரம் ரெண்டு மரம் சும்மா வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி சாமிக்கு இலை அறுத்து படைக்கிறதுக்கு, ஏன்னா கெஸ்ட்டு திடீர்னு வந்துட்டாங்கன்னா அது யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி தோப்பாக மாதிரி வைக்கணும்னா தனியாக ஒரு இடம் வாங்கி இந்த மாதிரி ஒரு இடம் வாழை மரம் வச்சு நல்லா ஒரு சிறப்பானது ஒரு வாழ்க்கை வாழுங்க. ஒரு அப்டேட் ஒன்று சொல்லலாம். ஒரு 2 நாளாக சொல்ல வேண்டியது. ஒரு நண்பர் என்ன பண்ணுவார், ஒவ்வொரு வருஷமும் புது வருஷம் பிறந்த உடனே ஒரு நோட்டு கொடுப்பாரு, ஒரு பென்னு கொடுப்பாரு. அந்த நோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கேலண்டர் இருக்கும். அதில் ஒரு படம் இருக்கும். அந்த படம் வச்சு கொடுப்பார். வருஷம் வருஷம் அவர் கொடுப்பார். அந்த நண்பருக்கு சரி, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம வந்து ஜவுளி கடைக்கு நம்ம போகிறோம், துணி எடுக்கிறோம். அங்கே கேலண்டர் கொடுப்பாங்க. அங்கே வந்து கேலண்டரில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் படம் இருக்கும், பெருமாள் படம் இருக்கும், ஜீசஸ் இருப்பார், அல்லா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு அந்த கேலண்டர் இருக்கும். இப்போ நீங்கள் இந்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு கிறிஸ்டின் ஒரு இயேசு படம் போட்ட ஒரு கேலண்டர் கொடுத்தா நீங்கள் வாங்கி எடுத்துன்னு வருவீங்களா?
கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் கிறிஸ்டின்னு, உங்களுக்கு ஒரு பிள்ளையார் படம் போட்ட, ஒரு முருகர் படம் போட்ட காலண்டர் கொடுத்தா நீங்கள் வாங்கி எடுத்துன்னு போயிட்டு உங்கள் வீட்டில் வைப்பீங்களா? இல்லை நீங்கள் முஸ்லீமு, நீங்கள் வந்து ஒரு பெருமாள் போட்ட படம் போட்ட காலண்டர், ஒரு ஆண்டாள் படம் போட்ட காலண்டர் கொடுத்தா எடுத்துன்னு போய் வீட்டில் வைப்பீங்களா? நம்ம என்ன பண்ணுவாங்க, வேறு காலண்டரில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை மாற்றி வாங்கிப்போம் இல்லையா? அதுதான் நம்ம பண்ணுவோம். இல்லைன்னா அதை வாங்க மாட்டோம். இதை நான் ஒரு நண்பர்கிட்ட நான் தெளிவாக சொல்கிறேன். போன வருஷம் நான் சண்டையை கொஞ்சம் கோபமாக பேசிட்டேன். இல்லைங்க, எனக்கு வந்து ஆண்டாளை ரொம்ப பிடிக்கும், எனக்கு முருகரை ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி ஏதாவது படம் போட்ட கேலண்டர் இருந்தால் அந்த அவர் கொடுத்த அந்த நோட்டில் அந்த சின்ன பாக்கெட் கேலண்டர் இருக்கும். ப்ளஸ் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மதத்தை அந்த சாமி இருக்கும் அதில். நான் என்ன சொல்கிறேன், எனக்கு ஆண்டாளை பிடிக்கும், முருகரை பிடிக்கும், அந்த மாதிரி சீட்டு காலண்டர் இருந்தால் என்கிட்ட கொடுங்க, இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை இதை வச்சுக்கோ அப்படின்னு வற்புறுத்துகிறேன். இல்லைங்க எனக்கு அது மாரி வேண்டாம், நான் எடுத்து போய் நான் யூஸ் பண்ண போய் வேஸ்ட்டாக தான் போய்டும், வேறு யாருன்னா கொடுங்க யூஸ் ஆகும், எனக்கு வேண்டாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதோட போயிடுச்சு. அவர் கிட்டத்தட்ட எல்லாருக்கும் எங்கள் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அவர் கொடுப்பார். அவங்க இந்துவா, அவங்க முஸ்லீமா, அவங்க கிறிஸ்டினா அதெல்லாம் பார்க்க மாட்டார் அவர். அவருக்கு என்ன சாமி பிடிக்குமோ அந்த என்ன அவருடைய அவர் மதமோ அந்த அந்த கடவுளை போட்ட காலண்டர் தான் அந்த எல்லா நோட்லேயும் இருக்கும். அந்த கேலண்டரில் அதை தான் அவர் கொடுப்பார். நீ அவ்வளோ ஆசையாக கொடுக்குறவராக இருந்தால் என்ன பண்ணலாம்? இல்லை பொதுவாக ஒரு ஃப்ளவரு, இல்லை மகாத்மா காந்தி, தேசப்பற்று, இந்த மாதிரி தேசத்துக்காக உயிரை துறந்தவங்க அவங்களுடைய ஃபோட்டோ, இல்லை எதுவும் இல்லை ஒரு ஃப்ளவர், ஒரு ரோஜா, ஒரு தாமரை, அந்த மாதிரி ஏதாவது ஒரு நேச்சுரலாக ஏதாவது ஒரு விஷயங்கள் வச்சு அந்த கேலண்டரில் வச்சு வாங்கி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அவர் கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்கிறவர், நான் வந்து கொடுக்கணும் ஆசைப்பட்றேன், நியூ இயர் அதுக்குமா நான் கொடுக்கணுன்னு ஆசைப்பட்றேன், நான் வள்ளலாக மாறணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு அவர் நினைக்கிறவராக இருந்தால் அந்த மாதிரி கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஒரு ஒரு வருஷமும் நான் பார்க்குறேன், அது என்ன அப்படி ஒரு வன்மம்னு தெரில. நான் என்ன சொல்கிறேன்னா, உன் மதம் சிறந்தது, நீ வழிபடு, என் மதம் எனக்கு சிறந்தது, நான் வழிபட எனக்கு வழிவிடுன்றேன், என்னை எதுக்கு தடுக்கிற? நான் சொல்கிறேன்ல, எனக்கு பிடிச்சது இந்த கேலண்டர் இந்த மாதிரி இருந்தால் கொடுங்க, இல்லை வேண்டான்னு சொல்கிறேன். மறுபடியும் மறுபடியும் இந்த வருஷத்து வந்து கொடுக்குறாப்புல.
சரி, ஒரு சிலர் திருத்தவே முடியாதுல்ல. இது நான் அதுக்கு முன்னே பழையபடிலாம் சண்டை போட்டுன்னு, இப்போலாம் நிறைய நான் இப்போ சண்டை போடுறதே இல்லை, கோவத்தை ரொம்ப கம்மி பண்ணிக்கிட்டேன். சரி, அதை வாங்கி அதை ஓகே, அது யாருக்கு யூஸ் ஆகுமோ டக்குன்னு அவர்கிட்ட கூப்பிட்டு அந்த நோட்டு பென் அந்த கேலண்டர் அப்படியே அவர்கிட்ட கொடுத்துட்டேன். எதுக்கு சும்மா திருப்பி திருப்பி அந்த ஆளுக்கு சொன்னால் ஒரு தடவை சொன்னால் புரிய மாட்டேது. சரியா நான் வெறி பிடிச்ச ஆளாக இருக்காங்க. எனக்கு அதுதான் புரியல, ஏன் அப்படி இருக்காங்க. எல்லோரும் ஒன்று தான், அவங்கவுங்களுக்கு எல்லா கடவுளும் ஒன்று தாங்க. இந்த கடவுள் தான் உஸ்தி, அந்த கடவுள் மட்டும் அப்படிலாம் கிடையாது. எல்லா கடவுளும் ஒன்று தான். எம்மதமும் சம்மதம். சரியா? நீ உன் இதுவில் இருக்கியா, உனக்கு பிடிச்சிருக்கு நீ கும்பிடு, நீ அதை திணிக்காதன்ற அடுத்தவங்களுக்கு திணிக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நீங்கள் உனக்கு முருகனை பிடிக்குமா நீ முருகனை கும்பிடு, உனக்கு ஏசு பிடிக்குமா ஏசு கும்பிடு, அல்லா பிடிக்குமா அல்லா கும்பிடு, உனக்கு ஆண்டாளை பிடிக்குமா ஆண்டாளை கும்பிடு, பெருமாளை பிடிக்குமா பெருமாளை கும்பிடு. உனக்கு எந்த கடவுளை பிடிச்சிருக்கோ நீ அந்த கடவுளை வந்து வழிபடு, தப்பு இல்லையே. நீயும் நான் சொல்கிறேன் என்ன சொல்கிற கடவுள் சொன்னால் அந்த கடவுளை தான் நீ கும்பிடணும் அப்படின்னு சொல்கிறது தப்பு இல்லையா? இது எனக்கு சரின்னு படலை. இது நிறைய பேர் இது ஒரு பெரிய இதுவாக இருக்கிறாங்க. அவங்களாம் எப்படி சொல்லி திருத்துறதுன்னே ஒன்றும் புரியலை. இது நிச்சயமாக மாறணும். இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதனால் கொஞ்சம் அதை நீங்களும் கொஞ்சம் யோகா சூதிச்சு நடந்துக்கோங்க. அது மாதிரி யாராவது உங்கள்கிட்ட நடந்துக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் பார்த்துக்குங்க. நீங்களும் அது மாதிரி யாரையும் நீங்கள் விநாயகரை தான் கும்பிடணும், நீங்கள் வந்து அல்லாவை தான் கும்பிடணும், நீங்கள் இயேசு தான் கும்பிடணும், யாரும் துன்புறுத்தாதீங்க, வற்புறுத்தாதீங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவங்க வரட்டும், தப்பு கிடையாது. அப்படி உங்களுக்கு ஆசையாக நீங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்கள் நண்பர் என்ன சாமி என்ன மதமோ என்ன கடவுளை கும்பிட்றாரோ அந்த ஃபோட்டோ வாங்கி கொடுங்க. அதுதான் அன்பு. உங்கள் நண்பருக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுக்கு பேர் தான் அன்பு. உங்களுக்கு என்ன பிடிக்குதுமோ அதை எடுத்து கொடுக்கறது பேர் அன்பு கிடையாது. இப்போது நான் என்ன சொல்கிறேன், இப்போ எனக்கு ஒரு பிறந்த நாள் வந்து, நான் எப்பவுமே பிறந்த நாள் கொண்டாடுறது கிடையாது. என் ஆஃபீஸில் கிட்டத்தட்ட டீம் எல்லோரும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா, நான் ப்ளைன் ஷர்ட்டு தான் இப்போலாம் போடுறது. அது முன்னே கொஞ்சம் செக்குடு ஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு இருந்தேன். மற்றபடி வேறு எதுவும் போடுறதில்லை. இப்போ வந்து ஃபுல்லாக ப்ளைன் ஷர்ட்டு தான் போடுறது. அந்த டீம் எல்லோரும் சேர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளைன் ஷர்ட்டை அழகாக சூப்பராக எடுத்து வந்து கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அவங்க என்ன யோசிக்கிறாங்க, அவருக்கு என்ன பிடிக்கும் அதை எடுத்துன்னு போய் கொடுப்போம். நிறைய பசங்களுக்கு இது பர்த்டே வரும்போது அந்த பசங்க வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க, இது மாதிரி ட்ரெஸ் எடுத்து வந்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் எடுத்துன்னு வந்து அவங்க கொடுக்குறாங்க. அப்படி தான் இருக்கணும்னு நானும் சொல்ல வரேன். நமக்கு ஒரு அன்பை எப்படி வெளிப்படுத்தணும்னா, அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கி கொடுத்தீங்கன்னா இன்னும் அது ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கி கொடுக்குறதுன்றது திணிக்கிறதுன்னு சொல்ல வரேன். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதை நீங்களாம் மாற்றணும்.
சரி, ஓகே. வாஸ்துக்கு நான் உங்களுக்கு ஏதாவது டிராயிங், புதுசாக வீடு கட்டுறீங்க, உங்கள் சொந்தத்தில் யாராவது வீடு கட்டுறாங்க, அவங்களுக்கு வந்து டிராயிங் போடணும் அப்படின்னா நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் மன அளவு சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து டிராயிங் போட்டு கொடுக்கப்படும். 8248581550. இல்லை எனக்கு இடம் வேணுங்க அப்படின்னா உங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம செங்கல்பட்டுலேருந்து அப் டு திண்டிவனம் வரைக்கும் இருக்குது. மதுராந்தகம், அச்சரப்பாக்கம், மேல்மருவத்தூர், தொழுப்பேடு, திண்டிவனம், தீவனூர், மரக்காணம், அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் இருக்குது. அதுக்கப்புறம் ரெடி சோழவரத்தில் இருக்குது, வாலாஜாவில் இருக்குது, குன்றத்தூர் சோமங்கலத்தில் இருக்குது. உங்களுக்கு வீட்டு மனை வேணும், இன்வெஸ்ட்மெண்ட்காக நான் பார்க்குறேன், இல்லை உடனே வீடு கட்டி குடும்பம் குடியேறதுக்காக நான் பார்க்குறேன் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு மனை உங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்து உங்கள் பேரில் பதிவு பண்ணிக்கோங்க. சிறப்பாக இருப்பீங்க. நல்ல மனை நிச்சயமாக உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். சிறப்பாக இருப்பீங்க. இல்லை நான் வந்து வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், பழைய வீடு கொஞ்சம் வாஸ்து தப்பாக இருக்குது அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு சரி பண்ணிக்கலாம். அடுத்ததான் நம்ம வந்து 100% வீடை பழைய வீட்டை வந்து சரி பண்ணிக்க முடியாது. முக்கியமாக நமக்கு வருமானம் வரக்கூடியது, நோய் நொடி இல்லாமல் இருக்கிறதுக்கு, இல்லை வீட்டில் இருக்கிற கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை, அந்த விஷயங்களில் முக்கியமான விஷயங்கள் என்னவோ அதை நம்ம சரி செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல இடம் வாங்கி வீடு கட்டி நம்ம குடியேறலாம். அதுக்கு உங்களுக்கு நான் நிச்சயமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். என் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். 82 48 58 15 50 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்க, இதுக்கு வேறு என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நண்பர் வந்து என்ன கேட்டிருந்தாருன்னா, இப்போ நான் வாழை மரம் பற்றி நான் சொல்லியிருந்தேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வாழை மரம் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது. நிறைய இந்த கேன்சரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அது ஏற்படுத்துது. அதனால் வீட்டில் வந்து வாழை மரம் வேண்டாம். இந்த மாதிரி கொல்லைப்புறத்தில் இந்த மாதிரி எங்கேயாவது வச்சு நீங்கள் பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுறேன். மெயினாக அந்த வீட்டு மனை வாங்குறப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சம் அகலம் ரொம்ப 15 அடி 15 அடி கூட பரவாயில்ல, 10 அடி 12 அடி இந்த மாதிரிலாம் அகலம் வச்சு நம்ம நீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 40 அடி 50 அடி 60 அடிலாம் கூட வாங்குறீங்க. அதில் வீடே எப்படி கட்டுறது? அதில் அந்த மாதிரி மனை வாங்கினீங்கன்னா அது யூஸ் இல்லை. யாரோ பக்கத்துக்கு கொடுத்துட்டு தனியாக ஒரு இடம் வாங்கி சூப்பராக ஒரு 15 அடிக்கு 20 அடியாக ஒரு 20 அடியாவது இருக்கணும் அகலம் நல்லா. அப்போ தான் கொஞ்சம் இடம் விட்டு கட்ட முடியும். மெயினாக வாஸ்துனா என்னென்னா காற்றை உள்ளே கொண்டு வர்றது. காற்று எப்படி நம்ம முகத்தில் வழியாக மூக்கு வாய் முழுக்க வழியாக உள்ளே போயிட்டு வெளியில் வருதோ அதுதான் வாஸ்து. அதுமாதிரி காற்று எப்படி வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றது. ஒரு வீட்டுக்கு உயிர் இருக்கானா நிச்சயமாக உயிர் இருக்குது. அந்த காற்றை உள்ளே கொண்டு போய் சேர்க்கறது தான் வாஸ்து.
நம்ம உடம்புல இருக்கிற காற்று வெளியில் போயிடுச்சுன்னா நம்ம வந்து பிணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சவம் தான் நம்ம, உயிர் கிடையாது அந்த உடம்புக்கு. அப்போ அந்த உயிரை கொண்டு வந்து எப்படி சேர்க்கணும் அதை பற்றி சொல்கிறது தாங்க வாஸ்து. அந்த ஒரு பர்ஃபெக்டான ஒரு நல்ல உயிரை, நல்ல ஆன்மாக்களை அந்த வீட்டில் வாழக்கூடிய அளவுக்கு அந்த வாஸ்து உங்களை கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுக்கு புதுசாக வீடு கட்டுறீங்கன்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.